வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
இன்று முதல் மீண்டும் பலத்த மழை. அதிகூடிய மழை வீழ்ச்சி நூற்று அறுபத்தி இரண்டு மில்லி மீட்டராக கொழும்பில் பதிவு. காலி, மாத்தறை, கேகாலை, களுத்துறை மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கான இழப்பீட்டுத் தொகை அறுபத்தைந்து மில்லியன் ரூபாய் செலுத்தப்பட்டுள்ளதாக நிலந்த ஜாவர்தன நீதிமன்றத்துக்கு அறிவிப்பு. துப்பாக்கிகளை ஒப்படைக்குமாறு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பு அமைச்சு அறிவிப்பு. முறைப்பாடுகள் தொடர்பில் இரு வாரங்களுக்குள் அழைப்பு விடுக்கப்படாத பட்சத்தில் அது தொடர்பில் பதில் போலீஸ் மா அதிபருக்கு தெரியப்படுத்த பொதுமக்களுக்கு சந்தர்ப்பம்.
இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். தற்போது நிலவும் மழையுடனான வானிலை அதிகரிக்கலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிக்கின்றது. சில பகுதிகளில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகலாம் எனவும் வளிமண்டல திணைக்களம் கூறியுள்ளது.
கொழும்பில் அதிக மழை வீழ்ச்சி இன்று அதிகாலை பதிவாகியுள்ளது. கொழும்பில் நூற்று அறுபத்தி இரண்டு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பின் சில வீதிகளில் இன்று அதிகாலை பெய்த மழையினால் வெள்ளம் நிறைந்து காணப்பட்டது. நீர்கொழும்பு கட்டுவ பகுதியின் சில பிரதேசங்களில் நேற்றிரவு முதல் பெய்து வரும் பலத்த மழையினால் வெள்ளம் நிறைந்துள்ளது. பெரியமுல்லை, ரப்பர்வத்தை பகுதிகளில் உள்ள சில வீடுகளுக்குள்ளும் வெள்ளம் நிறைந்துள்ளது. பலத்த மழையினால் ரத்தினபுரி பாணந்துறை பிரதான வீதியின் குழுப்பணின பகுதியில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. மத்துகம வலல்லாவிட்ட பகுதியில் நூற்று பனிரண்டு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. காலி நெலுவ பகுதியில் நூற்று இரண்டு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பத்தேகம, அம்பேகம பகுதிகளில் இன்று அதிகாலை பலத்த மழை பெய்ததாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர். கந்தளாய் இலக்கம் ஒன்று, இலக்கம் இரண்டு, இலக்கம் மூன்று கிராமங்களில் நேற்றிரவு வீசிய பலத்த காற்றினால் மரங்கள் முறிந்து வீழ்ந்துள்ளன. இதனால் சில மணித்தியாலங்களுக்கு மின்தடை ஏற்பட்டிருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
காலி, களுத்துறை, கேகாலை, மாத்தறை மாவட்டங்களின் சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவித்துள்ளது. மண்மேடுகள் சரிந்து வீழ்தல் தொடர்பில் மக்கள் மிகவும் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் எனவும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. நாட்டில் இன்று முதல் மழையுடனான வானிலை தொடர்ந்தும் நீடிக்கும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சபரகமுவ, வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிக பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஏனைய பகுதிகளிலும் மழையுடனான வானிலை நிலவும் எனவும் திணைக்களம் கூறியுள்ளது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு செலுத்தப்பட வேண்டிய இழப்பீட்டுத் தொகையின் எஞ்சிய அறுபத்தைந்து மில்லியன் ரூபாவை செலுத்தி முடித்துள்ளதாக அரச புலனாய்வு சேவையின் முன்னாள் பணிப்பாளர் நிலந்த ஜெயவர்தன தனது சட்டத்தரணி ஊடாக உயர்நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தற்கொலை தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டமை தொடர்பில் புலனாய்வு தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருந்தும் அதனை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்காமையினூடாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, முன்னாள் போலீஸ் மாதிபர் பூஜித் ஜெயசுந்தர, அரசு புலனாய்வு சபையின் முன்னாள் பணிப்பாளர் நிலாந்த ஜெயவர்தன, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஹேமசிறி பெர்னாண்டோ, முன்னாள் தேசிய புலனாய்வு பிரிவின் பிரதானி சிசிர மெண்டிஸ் ஆகியோர் மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறியுள்ளதாக தீர்ப்பளித்த உயர் நீதிமன்றம் இதன் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீட்டை செலுத்துமாறும் அவர்களுக்கு ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தது. மைத்ரிபால சிறிசேன, பூஜித் ஜெயசுந்தர, ஹேமசிறி பெர்னாண்டோ, சிசிர மெண்டிஸ் ஆகியோர் குறித்த இழப்பீட்டுத் தொகையை செலுத்தியுள்ள போதிலும் நிலாந்த ஜெயவர்தன உரிய திகதிக்கு முன்னதாக முழுமையான இழப்பீட்டுத் தொகையை செலுத்தியிருக்கவில்லை. இதன் காரணமாக சட்டமாதிபரினால் அவருக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறித்த மனு மீண்டும் விசாரணைக்கு இன்று எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நிலாந்த ஜெயவர்தன தமக்கு விதிக்கப்பட்ட எழுபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் இழப்பீட்டுத் தொகையில் செலுத்தப்பட வேண்டியிருந்த அறுபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் தொகையை செலுத்தி முடித்துள்ளதாக ஜனாதிபதி சட்டத்தரணி சந்தன ஜெயசுந்தர உயர் நீதிமன்றக்கு இன்று அறிவித்தார். இதற்கமைய அவருக்கு எதிரான குற்றப்பத்திரிகை தொடர்பான தீர்மானத்தை இன்று பிற்பகல் ஒன்று முப்பதுக்கு அறிவிப்பதாக நீதியரசர்கள் குழாம் தெரிவித்தது. பிரதம நீதியரசர் ஜயந்த ஜெயசூரிய, நீதியரசர்களான Muruthu Fernando, S Thurairaja, A H M D Nawaz, Kumudini Wickremesinghe, Shiran Gunaratne, Achala Wengappuli ஆகிய ஐவர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் குறித்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் பிரத்யேக செயலாளர் சுகீஸ்வர பண்டார குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு இன்று அழைக்கப்பட்டிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி கோட்டாபய ராஜபக்சவின் மிரிஹான வீட்டுக்கருகில் முன்னெடுக்கப்பட்ட எதிர்ப்பு நடவடிக்கை தொடர்பில் வாக்குமூலம் பெற்றுக் கொள்வதற்காகவே அவர் அழைக்கப்பட்டுள்ளார்.
உயிர் பாதுகாப்புக்காக சிவில் தரப்பினருக்கு வழங்கப்பட்டுள்ள அனைத்து வகையான துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்களை நவம்பர் மாதம் ஆறாம் தேதிக்கு முன்னர் ஒப்படைக்குமாறு பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. துப்பாக்கிகள் தொடர்பில் மேற்கொள்ளப்படும் மீளாய்வின் பின்னர் அவை தொடர்பான அடுத்த கட்ட தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. உயிர் பாதுகாப்புக்காக சிவில் மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அனைத்து வகையான துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்களை தற்காலிகமாக பொறுப்பேற்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு அண்மையில் அறிவித்தது. ஆயிரத்தி ஐநூறு பேரிடம் ஆயிரத்தி அறுநூற்றி தொன்னூறு துப்பாக்கிகள் காணப்படுவதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்களை நவம்பர் மாதம் ஏழாம் தேதிக்கு முன்னர் கடற்படையின் வெலிசரையில் உள்ள அரச வணிக வெடிபொருட்கள் களஞ்சிய சாலையில் ஒப்படைக்குமாறு பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்களை ஒப்படைத்த பின்னர் விநியோகிக்கப்படும் பற்றுச்சீட்டின் பிரதியை பாதுகாப்பு அமைச்சின் பிரதான நுழைவாயிலுக்கு அருகே ஸ்தாபிக்கப்பட்டுள்ள சிவில் பாதுகாப்பு மற்றும் அபிவிருத்தி பிரிவின் ஆவணங்களை பொறுப்பேற்கும் கர்ம பீடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தினத்துக்கு முன்னதாக துப்பாக்கிகளை மீள கையளிக்க தவறினால் துப்பாக்கிகள் கட்டளை சட்டத்தின் கீழ் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு நேரிடும் என பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் இனிவரும் காலங்களில் புலனாய்வு பிரிவின் அறிக்கைகளுக்கு அமைவாக மட்டும் துப்பாக்கிகள் வழங்கப்படும் எனவும் அமைச்சு அறிவித்துள்ளது. போலீசாரிடம் முன்வைக்கப்பட்டுள்ள முறைப்பாடுகள் தொடர்பில் இரண்டு வாரங்களுக்குள் அழைப்பு விடுக்கப்படாத பட்சத்தில் அது தொடர்பில் பதில் போலீஸ் மா அதிபருக்கு முறைப்பாட்டை முன்வைக்குமாறு போலீசார் அறிவித்துள்ளனர்.
W W W dot telegp dot police dot L K எனும் இணையதள முகவரியின் ஊடாக முறைப்பாடுகளை சமர்ப்பிக்க முடியும். போலீஸ் நிலையங்களில் பதிவு செய்யப்பட்ட இதுவரையில் விசாரணை மேற்கொள்ளப்படாத மற்றும் நிறைவுறுத்தப்படாத பல்வேறு வகையான முறைப்பாடுகளையும் இரண்டு வாரங்களுக்குள் விசாரணை செய்து நிறைவு செய்யுமாறு பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய பணிப்புரை விடுத்துள்ளார். இதற்கான விசேட வேலை திட்டம் ஒன்றை தயாரித்து நடைமுறைப்படுத்துமாறு மாகாணங்களுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்கள் உள்ளிட்ட உயர் அதிகாரிகளுக்கு பதில் போலீஸ் மா அதிபர் அறிவுறுத்தியுள்ளார். போலீஸ் நிலையங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ள பாரிய அளவிலான வேறு வகையான முறைப்பாடுகள் இதுவரை விசாரணை மேற்கொள்ளப்படாது அல்லது நிறைவு செய்யப்படாதுள்ளமை தெரியவந்துள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சிறிய அளவிலான சம்பவங்களாக பதிவாகும் பல்வேறு வகையான முறைப்பாடுகள் பெரிய அளவிலான குற்றங்களாக மாறுகின்றமையினால் போலீஸ் மீது பொதுமக்கள் கொண்டுள்ள நம்பிக்கை சீர்குலைக்கப்படும் வகையிலான பாதகமான சூழ்நிலைகள் ஏற்படலாம் என குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Sri Lanka decides.
பாராளுமன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்றும் முன்னெடுக்கப்பட்டன. எதிர்வரும் பதினோராம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரை வேட்பு மனுக்களை வேட்பாளர்கள் தம் தமது மாவட்ட செயலக அலுவலகத்தில் ஒப்படைக்க முடியும்.
மக்கள் போராட்ட முன்னணியினர் பொலன்னறுவை மாவட்டத்திற்கான வேட்புமனுக்களை இன்று கையளித்தனர்.
ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திற்கான நான்கு சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியதுடன் ஒரு சுயேட்சை குழு வேட்புமனுவினை இன்று கையளித்தது.
பாராளுமன்ற தேர்தலுக்காக கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடும் குழுவினர் வேட்புமனுவில் கையொப்பமிட்டு வருவதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் லிமன் லன்சா தெரிவிக்கின்றார்.
අපේ නොමිනේෂන් මම හිතන්නේ මේ වෙද්දී එක්සම් කරන්න ගන්න.
எமது குழுவினருக்கான வேட்புமனுவில் கையொப்பமிடும் நடவடிக்கைகளை நாம் ஆரம்பித்துள்ளோம். வேட்புமனு தொடர்பான கூட்டங்கள் நடைபெற்றன. கம்பஹா மாவட்டத்தில் மிகவும் பலம் பொருந்திய அணியினருடன் வேட்புமனுவை கையளிப்போம். மக்களுக்காக பணியாற்றியவர்கள் என்ற வகையிலும், மக்களுடன் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் உடனிருந்தவர்கள் என்ற வகையிலும், மக்களின் இன்ப துன்பங்களில் பங்கேற்றவர்கள் என்ற வகையிலும் இந்த தேர்தலில் பாரிய வெற்றியை பெறுவோம் என நாம் நம்புகின்றோம்.
විශාල ජයග්‍රහණයක් කරා යන්න පුළුවන්.
கட்சியிலிருந்து விலகிய கட்சி உறுப்பினர்களை ஒன்றிணைத்து பலமான சக்தியை கட்டியெழுப்ப தயார் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச பங்கேற்ற கட்சி ஆதரவாளர்களுடனான சந்திப்பொன்று ரத்தினபுரியில் நடைபெற்றது.
අපේ අතේ අඩුපාඩු තියෙන්නේ නැති. ඒ හින්දා තමයි ප්‍රතිඵලය අපට ලැබුණේ.
எமது கைகளாலும் தவறுகள் இடம்பெற்றிருக்க முடியும். அதனாலேயே எமக்கு அவ்வாறானதொரு பெறுபேறு கிடைத்தது. நாம் இப்போது என்ன செய்ய வேண்டும்? எமது குறைகளை நிவர்த்தி செய்து கொண்டு பலமுள்ள சக்தியாக கட்டியெழுப்பப்பட வேண்டும். அலை வருகின்ற திசைக்கு எதிர் திசைக்கு சென்று ஈயை அடிக்க முடியாது. கட்சி என்ற வகையில் ஆரம்பத்திலிருந்தே எம்மிடமிருந்து பிரிந்து சென்றவர்களிடம் கலந்துரையாடல்களை நடாத்த நாம் ஆரம்பித்துள்ளோம். பல்வேறு காரணங்களால் ஏனையவர்களுக்கு கட்சியின் ஆதரவாளர்கள் வாக்களித்துள்ளனர். அவர்களிடம் நெருங்கிச் செல்ல எதிர்பார்க்கின்றோம். அவர்களின் யோசனைகளையும் பரிந்துரைகளையும் நாங்கள் கேட்கவுள்ளோம். இந்த பொறிமுறையை பலப்படுத்தி இந்த தேர்தலிலும் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தலிலும் முன்னெடுத்துச் செல்வோம். ஒரு பாரிய சக்தியை கட்டமைக்க ஒன்றிணையுமாறு அழைப்பு விடுக்கின்றேன்.
දැවැන්ත බලවේගයක් ගොඩනගමු කියන ආරාධනය කරමින් මම
பலமுள்ள அரசாங்கத்தை உருவாக்குவதற்கான பயணம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக் குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவிக்கின்றார்.
නොවැම්බර් දාහතර වෙනිදා පැවැත්වෙන
நவம்பர் பதினான்காம் தேதி நடைபெறவுள்ள பொதுத் தேர்தல் நமது நாட்டில் தனித்துவம் மிக்க மைல்கல்லாக அமையப்போகும் பொதுத் தேர்தலாக இருக்கும். ஜனாதிபதிக்கு ஆதரவு தெரிவிப்பதன் மூலம் ஜனாதிபதியுடன் இணைந்து சுபீட்சமான நாட்டை கட்டியெழுப்ப, நாம் மகிழ்ச்சியுடன் வாழக்கூடிய நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் பாராளுமன்றத்தை கட்டியெழுப்பும் தேர்தல் இதுவாகும். இந்த நாட்டில் உள்ள திருடர்கள், மோசடிக்காரர்கள், ஊழல்வாதிகளை இல்லாமலாக்கும் மக்களின் பயணத்தை ஆரம்பிக்க தயாராகுமாறு வரலாற்று சிறப்புமிக்க அனுராதபுர ராசதானியிலிருந்து எமது நாட்டு மக்களுக்கு அழைப்பு விடுக்கின்றோம்.
කරන්න සූදානම් කරගමු.
எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தலின் தபால் மூல வாக்களிப்புக்கான வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பாதுகாப்பு பொதிகள் தபாலில் இன்று அனுப்பி வைக்கப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
குறித்த பொதிகள் அரசு நிறுவனங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளதாக ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் ஏ எல் Ratnayake குறிப்பிட்டார். எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு எதிர்வரும் பதினான்காம் தேதி நடைபெறவுள்ளது. அன்றைய தினத்தில் தமது வாக்கினை செலுத்த முடியாத தபால் மூல வாக்காளர்கள் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி தமது அலுவலகம் அமைந்துள்ள மாவட்டத்தின் மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் தமது வாக்கினை செலுத்துவதற்கான வாய்ப்பு வழங்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் எதிர்வரும் பனிரெண்டாம் தேதி தபால் அலுவலகங்களுக்கு கையளிக்கப்பட உள்ளதுடன் எதிர்வரும் பதினேழாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை பகிர்ந்தளிக்கப்பட உள்ளன. எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தல் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி இடம்பெறவுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் போன்று பாராளுமன்ற தேர்தலையும் அமைதியான முறையில் நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும் என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண ஹெட்டியாராட்சி தெரிவிக்கின்றார்.
පාර්ලිමේන්තු මැතිවරණය සඳහා මේ වෙනකොට නාම යෝජනා ක්‍රියාත්මක වෙනවා. මේ සතිය අවසන් වෙනකොට නාම යෝජනා කටයුතු අවසන් වීමට තිබෙනවා.
பாராளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் தற்போது நடைபெற்று வருகின்றது. இந்த வார இறுதிக்குள் வேட்புமனு தாக்கல் நிறைவடைய உள்ளது.
කොහොම වුණත් අපි විශ්වාස කරනවා මේ වර මැතිවරණයත් සාමකාමී ආකාරයට පවත්වා ගන්නට පුළුවන්කම ලැබෙයි කියලා.
இந்த தேர்தலும் மிக அமைதியான முறையில் நடைபெறும் என நான் நம்புகின்றோம். இலங்கை வரலாற்றில் மிகவும் அமைதியான தேர்தலாக ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது.
ජනාධිපතිවරණය ඉතාම සාමකාමීව ලංකා ඉතිහාසයේ සාමකාමී මැතිවරණය හැටියට අවසන් වුණා.
எனவே இம்முறை ஜனாதிபதி தேர்தலை போன்று அமைதியை பாதுகாக்குமாறு எமது பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் அரசியல் கட்சிகள் சுயேட்சை குழுக்களிடம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
ඒක නිසා අපි පාර්ලිමේන්තු මැතිවරණය සඳහා තරඟ කරන දේශපාලන පක්ෂ සහ ස්වාධීන කණ්ඩායම් වලින් අවධාරණයෙන් ඉල්ලා සිටින්නේ මේ ජනාධිපතිවරණය පැවති ආකාරයටම මේ සාමකාමී බව ආරක්ෂා කරන්නට සියලුම අපේක්ෂකයින් සියලුම දේශපාලන පක්ෂ වගකීමෙන් කටයුතු කළ යුතු වෙනවා.
ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய எமது தேர்தல் கண்காணிப்பாளர்கள் பாராளுமன்ற தேர்தலையும் கண்காணிக்க தயாராகி வருகின்றனர். ஆசிய தேர்தல் கண்காணிப்பு வலையமைப்பில் சர்வதேச கண்காணிப்பாளர்களை அழைப்பது தொடர்பான முதற்கட்ட கலந்துரையாடல் நிறைவடைந்துள்ளது.
ඒ එක්කම අපි පාර්ලිමේන්තු මැතිවරණය සඳහා මේ වෙනකොට සියලුම කටයුතු සූදානම් කරලා තිබෙනවා.
பாராளுமன்ற தேர்தலை கண்காணிப்பதற்கான ஆசிய தேர்தல் கண்காணிப்பு வலையமைப்பின் குழுக்களை இரண்டு வாரங்களுக்குள் இலங்கைக்கு அழைக்கவுள்ளோம்.
ජනාධිපතිවරණයත් එක්ක සම්බන්ධ වෙච්ච අපේ දේශපාලන නිරීක්ෂකයින් පාර්ලිමේන්තු මැතිවරණ නිරීක්ෂණ මේ පාර්ලිමේන්තු මැතිවරණය නිරීක්ෂණය කිරීම සඳහා.
கடந்த அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தில் பெருந்தோட்டங்களில் உள்ள தொழிலாளர்களின் தொடர் குடியிருப்புகளை மாற்றி புதிய குடியிருப்புகளை அழைப்பதற்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மலையகத்தில் கடந்த காலங்களில் அனர்த்தங்களை எதிர்நோக்கிய பல குடியிருப்புகள் இதுவரை புனரமைக்கப்படாமல் இருப்பது கவலைக்குரியதே.
டயகம ஈஸ்ட் கிழக்கு தோட்ட தொழிலாளர் குடியிருப்பு தொடரொன்றில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பரவிய தீயினால் எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தைந்து பேர் பாதிக்கப்பட்டனர். தீயினால் சுமார் எட்டு குடியிருப்புகள் சேதமடைந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்கள் மீண்டும் அந்த குடியிருப்புகள் புனரமைக்கப்பட்டு மீண்டும் அதே குடியிருப்புகளில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டனர். தீப்பரவல் ஏற்பட்டு ஐந்து நாட்களில் அரசாங்கத்தினூடாக தனி வீட்டு திட்டம் ஊடாக எட்டு வீடுகளை நிர்மாணிக்கும் பணிகளுக்கான செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்ட போதிலும் அந்த நடவடிக்கைகள் பூர்த்தியாகவில்லை என மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஐந்து வருடங்கள் கடந்துள்ள போதிலும் இதுவரை எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கப்படாமல் தமக்கான இந்த வீட்டு திட்டம் கைவிடப்பட்டுள்ளதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர்.
இப்போ உள்ள நிலைமைக்கு அஞ்சு ஆறு வருஷம் ஆச்சு. நாங்களும் வீடு வசதி இல்லாமல் புள்ள குட்டியை வச்சுக்கிட்டு கல்யாணம் கட்ட பிள்ளைங்களாம் எல்லாமே வீடு வசதி ஒன்றும் இல்லை, சமையல் அறையிலே படுத்திருக்கோம். இவங்க வீடு கட்டி தானே ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. இதை தயவு செஞ்சு எங்களுக்கு வீடு கட்டிக்கோங்க. கட்டி கொடுத்துட்டு புலோக்கெல்லாம் உடஞ்சி பாருங்க, எத்து சிந்தனை சேதனைப்பட்டு நாங்கள் கிடக்குறோம். இந்த உதவியை கொஞ்சம் செஞ்சு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆறு வருஷம் ஆச்சு வீடு கட்டி தரேன்னு வீடு கட்டி கொடுக்கல. மழை தண்ணி வந்தால் நாங்கள் சீரழிஞ்சிக்கிட்டு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு படுக்க கூட நிம்மதி இல்லாமல் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த கட்டின வீடு இடிஞ்சு இப்படி கிடக்கு. கம்பி கிம்பி தூணெல்லாம் போட்டு எல்லாம் ஒன்றுமே இன்னும் சரியில்லை. தயவு செய்து எங்களுக்கு வீடை கட்டி கொடுங்க.
சென்னை விமான சாகச நிகழ்வில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி ஐவர் உயிரிழந்துள்ளதுடன் இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் மயக்கமடைந்துள்ளனர்.
இந்திய விமானப்படையின் தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு மெரினா கடற்கரையில் நேற்று நடைபெற்ற விமான சாகச நிகழ்ச்சியில் பதினைந்து லட்சத்துக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டிருந்ததாக தமிழக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதன்போது வெயில் நெரிசலால் இருநூற்று நாற்பது பேர் மயக்கமடைந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி ஐவர் உயிரிழந்துள்ளனர். மெரினாவில் இருந்த தற்காலிக முகாமில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. தொன்னூற்று மூன்று பேர் மேலதிக சிகிச்சைகளுக்காக ராஜீவ்காந்தி, ஓமந்தூரா, ராயப்பேட்டை வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்திய விமானப்படை தினத்தை முன்னிட்டு தாம்பரம் விமானப்படை தளத்தில் வீரர்களின் அணிவகுப்பு மற்றும் விமான சாகசங்கள் நாளை நடைபெறவிருந்தன. இன்றைய ஒத்திகைக்காக இரண்டு நாட்களுக்கும் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் முற்பகல் பதினோரு மணி வரை சென்னை விமான நிலையத்தில் விமானங்களின் பயண அட்டவணை நேரங்கள் மாற்றியமைக்கப்பட்டுள்ளன.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மகளிர் இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் ஒன்பதாவது போட்டி இன்று நடைபெறவுள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தி ஐந்து மணத்தியால செய்திகளுடன். வணக்கம்.